வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்டான நியூஸ், அது சூப்பரான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவகிரக ஸ்தலம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த நவகிரக ஸ்தலத்தை நம்ம போயிட்டு பார்க்கணும் அப்படின்னா பிளான் பண்றதே நமக்கு ஒரு கஷ்டம். ஸோ பிளான் பண்றது கஷ்டம் அப்படிங்கிறத விட அது எப்படி போகிறது, என்ன வழியா போகிறது, எப்படி எந்த மாதிரி ஒரு அதை அரேஞ்ச் பண்றது அப்படிங்கிறது தெரியாது. அதனால நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சூப்பரா ஒரு சலுகையை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரே நாள்ல ஒன்பது நவகிரகத்தையும் சுத்தி பார்க்கறதுக்காக கவர்மெண்டே நமக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் எழுநூத்தி ஐம்பது ரூபாயில, ரைட்டுங்களா? ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எந்தெந்த இடத்துக்கு போகுது, எந்த ரூட்ல போகுது, ஸோ எத்தனை மணிக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ இது இந்த மாதிரி ஒரு நியூஸ் யாருக்கெல்லாம் யூஸா இருக்கும் அப்படின்னா, இந்த கோவில் குளங்கள் அதிகமாக செல்லக்கூடிய அந்த பக்தர்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு நல்ல நியூஸா இருக்கும். ஸோ இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து வாரம் வாரம் சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை, ரைட்டுங்களா? ஸோ ரெண்டு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த சிறப்பு பஸ் வந்து இயக்குறாங்க. ஸோ கவர்மெண்ட் பஸ் தான், சரிங்களா? ஸோ பஸ்ஸோட குவாலிட்டி நல்லா இருக்கும் அப்படின்னு நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் இதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொசீஜர்ஸையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இது ஒரே நாள்ல ஒன்பது திருத்தலத்தையும் சுத்தி காட்டுறதா சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பா ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது முன்பதிவு பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு விதமா பண்ணலாம். ஒன்று, நம்மளுடைய மொபைல் ஆப், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்டோட அஃபிஷியல் மொபைல் ஆப் போயிட்டு பண்ணலாம். ஸோ இணையதளத்துல பண்ணலாம். நம்மளோட ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கு பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பஸ் பண்ணக்கூடிய அனைத்து இடத்துலையுமே நம்ம இதை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா கும்பகோணத்துல இருந்து தான் இந்த இந்த சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, ரைட்டுங்களா? ஸோ கும்பகோணத்துல ஸ்டார்ட் ஆகிட்டு திருநள்ளாறுல முடிய போகுது. திரும்ப கும்பகோணத்துல ஸ்டார்ட் ஆகிட்டு திரும்ப கும்பகோணத்துக்கும் போய் நிக்கிறதா இருந்தாலும் நிக்கலாம். அதாவது என்னன்னா, கோவில் வந்து கும்பகோணத்துல ஸ்டார்ட் ஆகி திருநள்ளாறுல முடியுது, ரைட்டுங்களா? சர்வீஸ் வந்து பஸ் வந்து கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எடுத்து திரும்பி கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேயே போய் விட்டுருவாங்க, ரைட்டுங்களா? இதுதான் ஆஹ் புரிஞ்சுக்கோங்க. அது அங்கங்க இறங்குறவங்க இறங்கி எங்க வேணாலும் போய்க்கலாம், அதை பத்தி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ எதுக்குன்னா ஆரம்பம் கும்பகோணமா இருந்தா முடிவு திருநள்ளாறா இருக்கு, ரைட்டுங்களா? ஸோ அதை சொல்றதுக்காக தான். இது மட்டும் இல்லாம இந்த நவகிரகம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அந்த காரு, பஸ், ஆட்டோ இவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு நம்ம சுத்தி சுத்தி வர்றதுக்கு, ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் ஒரு இடத்துல இருக்கும், கோவில் ஒரு ஜென்ரலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு டவுனா இருந்தா கூட டவுன்ல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் நம்ம கோவில் இருக்கும். அப்போ ஒரு டவுன்ல நம்ம இறங்கி அதுல இருந்து காரு, பஸ், ஆட்டோ ஏதாவது பிடிச்சிதான் நம்ம போக வேண்டியதா இருக்கும். ஸோ பஸ் இருந்தா பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் அந்த காரெல்லாம் பிடிச்சி போனோம் அப்படின்னா இரநூறுவா முந்நூறுபா அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதை இங்க ஸ்டாப் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சர்வீஸ், சூப்பர் சர்வீஸ் இது, ரைட்டுங்களா? ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ காலையில ஆறு மணிக்கு கும்பகோணம் பஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ரைட்டுங்களா? ஸோ ஆறு மணிக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே இருக்கணும். ஆறு மணிக்குனா ஒரு அஞ்சே முக்காலுக்குலாம் இருந்தால் தான் அந்த பஸ் எங்கே நிற்கிது, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால என்ன பண்ண முடியும்னா தெரிஞ்சுக்க முடியும், ரைட்டுங்களா? அதனால ஒரு அஞ்சே முக்காலுக்குலாம் நம்ம பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். ஸோ அஞ்சு முக்காலுக்குலாம் பஸ் ஸ்டாண்டு போன பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பஸ்ஸில் நமக்கு நமக்கான சீட்ஸ் எப்பொழுதும் நம்ம ரிசர்வ் பண்ணும்போது ஒரு சீட் நம்பர் கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த சீட் நம்பர்ல போயிட்டு நம்ம ஏறி உட்காந்துக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இது என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது பிப்ரவரி இருபத்தி நாலுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, வாரம் ரெண்டு தடவை, ரைட்டுங்களா? அதை அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான், ரைட். இப்போ ஆறு மணிக்கு பஸ் புறப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆறு மணியில ஆறு மணிக்கு புறப்பட்டு திங்களூர் சந்திரன் கோவிலுக்கு போகுது. திங்களூர் சந்திரன் கோயிலுக்கு போகுது, ப்ளஸ் ஆலங்குடி குருபகவான் கோயிலுக்கு போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் கோயிலும் ஆலங்குடி குருபகவான் கோயிலும் நியர்பை இருக்கு. அதுல எதுல வேணாலும் ஃபர்ஸ்ட் போவாங்க. அது டிரைவரோட ஐடியா தான். ஏன்னா இந்த ரெண்டு கோயிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் போக முடியும். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆலங்குடி போகலாம், அப்படி இல்லைன்னா திங்களூர் கோயிலுக்கு போகலாம். ஸோ ரெண்டும் கிட்ட கிட்ட இருக்கிற ஒரே காரணத்தினால, ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பயணிகளை அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெண்டு கோயில் முடிஞ்சு இறக்கி விட்டுருவாங்க. எதுக்கு இறக்குறாங்க அப்படின்னா காலையில டிஃபன் சாப்பிட்றதுக்காக, ரைட்டுங்களா? ஸோ காலையில டிஃபன் சாப்பிட்றதுக்காக இறக்கி விட்டு திரும்ப பஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு நேராக எங்கே போறாங்க அப்படின்னா திருநாகேஸ்வரம் ராகு பகவானை தரிசிக்க போறோம், ரைட்டுங்களா? ஸோ அங்கே போயிட்டு நம்ம என்ன பண்றோம்னா ராகு பகவானை தரிசிச்சுட்டு அப்புறம் பத்து மணிக்கு சூரியனார் கோவிலுக்கு போயிடுவோம், ரைட்டுங்களா? கரெக்டா பத்து மணிக்கு என்ன பண்ணுவோம், சூரிய பகவான் கோயிலுக்கு போயிடுவோம். அதுக்கு பிறகு என்ன பண்றோம்னா பதினோரு மணிக்கு கஞ்சனூர் சுக்கிரன் கோவிலுக்கு நம்ம தரிசனம் பண்றோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் அப்படிங்கிறது வந்து டிராவல் டைம் மட்டும்தான், சரிங்களா? ஸோ முன்ன பின்ன ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது அப்ராக்சிமேட் டைம் தான். ஸோ இப்போ பதினோரு மணிக்கு என்ன பண்றோம்னா கஞ்சனூர் சுக்கிரன் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யறோம். பதினொன்று முப்பதுக்கு நேராக நம்ம என்ன பண்றோம், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போக போறோம், ரைட்டுங்களா? இது வந்து கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் தான். கஞ்சனூர்லேருந்து வைத்தீஸ்வரன் கோயில் கொஞ்சம் ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் தான், அதனால நம்ம போயிடலாம். அப்புறம் பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா பஸ் வந்து ஓடாது. ஏன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அது லஞ்ச் டைம் நமக்கு, ரைட்டுங்களா? ஸோ லஞ்ச் சாப்பிட்றதுக்கான டைம். இதில் லஞ்ச் எங்கே சாப்பிட்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஹோட்டல்ஸில் தான் நிறுத்துவாங்க, ரைட்டுங்களா? அது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், ஹோட்டலில் தான் பஸ் வந்து நிற்கும். பட் இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு புளி சாதமோ ஒரு தயிர் சாதமோ நம்ம ரெடி பண்ணிட்டு ஏதோ ஒன்று வீட்லேருந்து போனோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு இது என்னுடைய ஒப்பீனியன் தான், நீங்க என்னன்னு பாத்துக்குங்க, ரைட்டுங்களா? ஸோ இப்போ மதியான சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு வைத்தீஸ்வரன் கோவில்லேருந்து நேராக என்ன பண்ணணும்னா ரெண்டரை மணிக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணிடலாம்னா திருவெண்காடு கோவிலுக்கு வந்துடலாம், ரைட்டுங்களா? திருவெண்காடு புதன் பகவானை நம்ம தரிசிக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு பிறகு மாலை நாலு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு, சரிங்களா? இது வந்து முன்ன பின்னதான் இருக்கிற டைம். அதுக்கடுத்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் கீழப்பெரும்பலம், அதாவது புதன் ஸ்தலத்துல திருவெண்காட்டுலேருந்து கீழப்பெரும்பலம் வந்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம், ரைட்டுங்களா? அங்க வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கேது பகவானை பார்த்துடலாம், சரிங்களா? அதே மாதிரி இதை பார்த்துட்டு அங்கிருந்து லாஸ்டா நம்ம என்ன பண்ண போறோம்னா நாலு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் பஸ் எடுத்துருவாங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு அஞ்சு மணிக்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நேரா என்ன பண்ணலாம் அப்படின்னா திருநள்ளாறு கோயிலுக்கு போயிடலாம். திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு சனீஸ்வர பகவானை பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டு அதோடு நம்மளுடைய இந்த நவகிரக ஸ்தலமும் முடியுது.
மாலை அது எல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் இது முடிஞ்சிடும். சரிங்களா? நம்ம ஆறு மணிக்கெல்லாம் என்ன பண்றோம்னா வெளியில பகவானை தரிசிச்சுட்டு திருநள்ளாறுலேருந்து வெளியில வந்துருவோம். ஸோ அந்த ஆறு மணிக்கு வெளியில வந்து டீ காஃபி ஏதாவது நம்ம சாப்பிட்றோம். ரைட்டுங்களா? ஸோ டீ காஃபி சாப்பிட்டுட்டு இதுக்கு அடுத்தது டைமிங் கிடையாது. ஏன்னா டீ சா காஃபி சாப்பிட்ற டைம் கொடுத்துட்டு நேராக என்ன பண்ணிடுவாங்கன்னா எட்டு மணிக்குள்ள கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுவாங்க. அதிகபட்சமாக எட்டு மணிக்குள்ள கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுவாங்க. இதுக்கு இடையில திருநள்ளாறுலேருந்து நான் எங்கள் வீடு கிட்டக்க இருக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திருநள்ளாறுலேருந்து இறங்கி போய்க்கலாம். அந்தந்த இடத்துல இருந்து இறங்கி போய்க்கலாம். ஆக்சுவலாக திருநள்ளாறு கடைசியாக இருக்கிறதுனால திருநள்ளாறுலேருந்து கிட்ட யாராவது இருக்காங்களோ அவங்க எல்லாமே தாராளமாக அவங்க வீட்டுக்கு போய்க்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ இரவு எட்டு மணி எட்டு மணிக்கெல்லாம் என்ன பண்ணிடும் அப்படின்னா பஸ்ஸு நம்மளுடைய கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடும். ஸோ எட்டுலேருந்து எட்டரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான், வேற எதுவும் இதில் இல்லை. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இதில் ஒரு கால்குலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு எக்ஸாக்டாக ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் செலவாகுது. ரைட்டுங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு செலவு வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாயில குறைச்சிக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை நீங்கள் ப பயனடைங்க. நிர்ணயம் செய்யப்பட்ட இந்த கட்டணம் வந்து நீங்கள் டிஎன்எஸ்டிசி டாட் இன் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆப்பில் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப் சேவையை இரு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இன்னும் வாட்ஸ்அப் சேவை வரல. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.